வணக்கம். சௌடேஸ்வரி அப்படின்னு ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. How to make compound wall north west corner cut plots due to D T C P approval. அதாவது என்னென்னா, கார்னர் பிளாட்ல எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, கவர்மெண்ட் அப்ரூவல் கொடுக்கும்போது அந்த கார்னரை மட்டும் இப்படி கட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி கட் பண்ணிட்டா இது நீங்கள் வந்து அதை எப்படி கரெக்ட் பண்ணுறது? நீங்கள் ஸ்கொயராக ரெக்டாங்குலராக தான் பில்டிங் இருக்கணும்னு சொல்கிறீங்க, ஆனால் ஒரு கார்னரை கட் பண்ணிட்டா அதை எப்படி நாம் சரி பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து நார்த் வெஸ்ட் வடமேற்கு மூலையில் இருக்கிற கார்னர் பிளாட்டுக்கு உண்டான கேள்வியை கேட்டிருக்காங்க. இதில் என்ன பண்ணலான்னா, வடமேற்கு மூலை கார்னர் பிளாட்டை பற்றி பார்க்குறத விட இப்போ நான் அந்த படம் கா காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து அதே மாதிரி இது வடகிழக்கு கார்னர் பிளாட் கட்டான ஒரு விஷயம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வீட்டிற்கும் கிழக்கில் காலி இடம் நிறைய விட்டுருக்கோம். அப்போ அந்த காலி இடம் கரெக்டாக விட்டு விடுகிற பொழுது இந்த கட்டு இருக்கு இல்லையா, கட்டான இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாட் டாட்டாக ஒரு லைன் காமிச்சிருப்போம் பாருங்கள். அதாவது டம்மி ஃபவுண்டேஷன் போட்டிருக்கோம். அதாவது என்ன அப்படின்னா, இந்த வீட்டை சுற்றி அதை வந்து ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி பூமிக்கு அந்த அந்த ஒரு பகுதியில் மட்டும் எடுத்து அந்த கார்னரை கட் பண்ணி விடுறது. அப்போ என்ன ஆகும், வீடு இருக்கிற ஏரியா, பில்டிங் கட்டடங்கள் இருக்கிற ஏரியா வந்து ஸ்கொயராக ரெக்டாங்குலராக மாறிடும். அதை வந்து கார்டனாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ என்ன பண்ணலாம், ஒரு சின்ன மினி காம்பவுண்ட் வால், அதாவது ஒரு அடியோ ரெண்டு அடியோ பூமியிலிருந்து உயரம் எழுப்பி சுற்றி காம்பவுண்ட் வால் இருக்கும் இந்த கிராஸ் கட்டோட. ஆனால் அந்த கிராஸ் ஆரம்பிக்கிற இடத்துல இருந்து ஸ்ட்ரெயிட்டாக நைன்டி டிகிரிக்கு வந்து பூமியிலிருந்து ஒரு அடியோ ஒன்றரை அடியோ இருக்கிற ஹைட்டில் ஹைட்டில் ஒரு காம்பவுண்டு வால் மாதிரி கடைசி வரைக்கும் எடுத்துட்டா இந்த பார்ட் வந்து நமக்கு ரெக்டாங்குலராக மாறிடும். இது மாதிரி ஒரு சரி செய்து கொள்வது அற்ப ஒரு ஈஸியான வேலை. அது மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ அதனால தான் இடம் வாங்குன்ற பொழுது கொஞ்சம் பெருசாக வாங்கணும்னா இதெல்லாம் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்குது. சின்ன பிளாட்டை வாங்கிட்டு அதை கரெக்ஷன் பண்ணோன்னா சிரமமாயிடும் என்பதை நினைவில் கொள்ளவும். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாகநாதன் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. அவர் என்ன கேட்டிருக்காரு, தென்மேற்கில் காம்பவுண்டுக்கு அவுட் சைட் செப்டிக் டேங்க் வைக்கலாமா அப்படின்னு. அதாவது தென்மேற்கு பகுதியில் காம்பவுண்ட் சைட்டுக்கு வெளியே செப்டிக் டேங்க் வைக்கலாமா அப்படின்னா, அது காம்பவுண்டு வழியாக நீங்கள் எப்படி கொண்டு போவீங்க, அதோட கழிவு நீரை எப்படி கொண்டு போவீங்க? தென்மேற்கு வழியாக தான் கொண்டு போவீங்க. ஸோ காம்பவுண்டுக்கு வெளியே இருந்தால் பாதிப்பு ஏற்படாதுன்றது உண்மை தான். ஆனால் நீங்கள் கழிவு நீர் அந்த பைப் லைன்ஸ் எப்படி கொண்டு போவீங்க? தென்மேற்கு வழியாக தான் கொண்டு போவீங்க. அப்போ தென்மேற்கு வழியாக அந்த பைப் லைன்ஸ் போனால் அதுவும் தவறு. அது அதனால் தயவு செய்து நீங்கள் வந்து வடமேற்கு பகுதியில் செப்டிக் டேங்க் வைக்கிறதும் இல்லை அல்லது அதுங்க இடம் இல்லைன்னா கிழக்கு நடுமத்தியில் வைக்கிறதும் தான் ஒரு தீர்வே தவிர மற்ற இடம் தீர்வு இல்லை என்பதை நினைவில் கொள்ளவும். எக்காரணத்தை கொண்டுட்டும் அவுட் சைடில் தானே இருக்குது அப்படின்னா பைப் லைன் எப்படி கொண்டு போவீங்க? ஸோ அதனால் அவாய்ட் பண்ணுறது தான் சார் கரெக்ட். ஸோ அடுத்து என்னென்னா, இன்னொருத்தர் கேள்வி கேட்டிருக்கார். வணக்கம் சார். வணக்கம். Kindly tell me the north facing home, அக்னி மூலையில் கிச்சனுக்கு வெளியே cycle garage for keeping the cycle வைக்கலாமா? அப்படி சவுத் ஈஸ்ட் வாலில் ஈஸ்ட் சைடு வரும். Is that corner is tell me sir. Okay, அதாவது என்னென்னா கிழக்கு பக்கம் என் கால் இடம் இருக்குது, கிச்சனுக்கு வெளியே வந்து நான் ஒரு சைக்கிள்கள்லாம் நிற்பதற்கு ஒரு சின்ன கேரேஜ் வைக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படின்னும் போது இந்த படத்தை பாருங்கள். இது கிச்சனுக்கு வெளியே ஒரு அவுட் சைட் கிச்சன் ஒன்று போட்டிருக்கோம். அப்போது பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் கிச்சனுன்ற அவுட் சைட் கிச்சனுன்றது வந்து நீங்கள் அவுட் சைட் கிச்சன் கன்சிடர் பண்ணாமல் நீங்கள் இதாக கன்சிடர் பண்ணிக்கோங்க. என்னென்ன என்ன சொல்கிறது, சைக்கிள் கேரேஜாக கன்சிடர் பண்ணிக்கோங்க. அப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா அந்த வீட்டையும் தொடாமல் காம்பவுண்டும் சரியும் தொடாமல் நடுவில் அமைச்சிருக்கோம். இது போல் அமைக்கிறதுன்னு அமைச்சிக்கோங்க, தப்பு இல்லை. ஆனால் கிழக்கு காம்பவுண்டை ஒட்டி அந்த மூலையில் வச்சு மூடிட்டீங்க, கேரேஜ் வச்சு மூடினா அக்னி மூலை என்பது அடைப்பட்டு விடும். அது வந்து மிகப்பெரிய பிரச்சனைகளை கொடுக்கும். பெண்களுக்கு உடல்நிலை பாதிப்பையும் பெண்களுக்கு ஒரு பிரச்சனைகளையும் கொடுக்கும். அதனால் அதை கண்டிப்பாக அவாய்ட் செய்யணும். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்க. இந்த மாதிரி நீங்கள் கேரேஜ் கொடுக்குறதுனா இந்த படத்தில் காமிச்ச மாதிரி நீங்கள் ஒரு கேரேஜ் அமைச்சிக்கலாம். அதனால் எந்த தவறும் இல்லை. அந்த மாதிரி அமைத்துக் கொள்வது தான் உத்தமம். ஸோ இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பரோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதன் மூலம் எங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.